இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்லீவ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், நீங்கள் தைக்கிற டிசைன் அந்த மெத்தடை விட நான் சொன்ன அந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி தைச்சேன்னு என்ன வீடியோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமாண்டுக்குள்ளே போய் நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். நான் தைச்ச அந்த மெத்தடுக்கும் அவங்க சொன்ன மெத்தடுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அவங்க சொன்னது இன்னும் ஈஸியாகவும் இருந்துச்சு. சரி ஓகே, இதே மாதிரி இன்னும் அடுத்த டிசைனில் நம்ம தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குற என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நுணுக்கங்கள் தெரிஞ்சிச்சு, ஈஸியான மெத்தட் அதே டிசைனில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இதே மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. பெரிய டெய்லராக இருந்தால் கூட சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதே மாதிரி சின்ன டெய்லராக நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா யாரையுமே வந்து குறைச்சி வந்து எடை போட முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஈஸியாக வந்து நம்ம டிசைன் ப்ளவுஸும் நிறையா கற்றுக்கலாம். மாறி மாறி உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு இருக்கட்டும், என்னோடய சப்போர்ட்டு உங்களுக்கு இருக்கட்டும். இதே மாதிரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த டிசைன் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த லிங்க்கு கூட நான் கீழே கொடுக்குறேன். நான் எந்த டிசைன் பற்றி பேசுகிறேன் அப்படின்ற லிங்க் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்களும் அதே மெத்தடை வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.